வணக்கம். இந்தியாவினுடைய பிரதமராக 2014 முதல் இன்று வரையிலும் பிரதமர் மோடி அவர்கள் இருக்கிறார். இவர் பதவியேற்றதற்கு பிறகு பல்வேறு சட்டமன்ற தேர்தல்களை இந்தியா சந்தித்திருக்கிறது, நாடாளுமன்ற தேர்தல்களை சந்தித்திருக்கிறது, உள்ளாட்சி தேர்தல்களை சந்தித்திருக்கிறது. இதெல்லாம் நமக்கு நல்லா தெரியும். ஆனால் பல்வேறு நேரங்களில் இந்தியாவில் நடைபெற்ற தேர்தல்களில் சில சமயங்களில் வாக்குச்சீட்டுகளுடைய அடிப்படையில் கடந்த 11 வருடங்களில் சில இடங்கள் நடந்திருக்கு. அப்படி வாக்குச்சீட்டுகளுடைய அடிப்படையில் நடைபெற்ற தேர்தல்களில் எல்லாமே மோடியினுடைய கட்சியான பாஜக 99 விழுக்காடு சதவீதம் மிகப்பெரிய தோல்வியை சந்தித்திருக்கிறது. நான் சொல்றது 11 வருடமாக மூன்றாவது முறையாக தொடர்ந்து மோடி அவர்கள் வெற்றி பெற்று வரக்கூடிய அதே சூழல்ல வாக்குச்சீட்டுகளுடைய அடிப்படையில் இந்தியாவின் பல்வேறு இடங்களில் தேர்தல்கள் நடைபெறும் போது அங்கெல்லாம் பாஜக படுதோல்வியை சந்தித்திருக்கிறது என்பது நாம் கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்போ இந்த நேரத்தில் இந்திய மக்கள் ஒரு வலுவாக ஒரு குரலை பதிவு செய்து கொண்டிருக்கிறார்கள். என்ன அப்படின்னா, வாக்கு எந்திரங்களின் மீது எங்களுக்கு நம்பிக்கை குறைந்து கொண்டிருக்கிறது, திரும்பவும் வாக்குச்சீட்டுகளுடைய அடிப்படையில் தேர்தல் நடத்தணும் அப்படிங்கிறது பல காலமாக ஒரு 7 வருடங்களாக மிகப்பெரிய அளவில் மக்கள் எழுப்பிக் கொண்டிருப்பதை நாம் கண்கூடாக பார்க்க முடிகிறது. இந்த நேரத்தில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, வாக்குச்சீட்டுகளின் மூலமாக உள்ளாட்சி தேர்தலை நடத்த வேண்டும் என்று கர்நாடக அமைச்சரவை தேர்தல் ஆணையத்திற்கு ஒரு பரிந்துரையை கொடுத்திருக்கிறார்கள். கர்நாடகத்தினுடைய சட்ட அமைச்சராக இருக்கக்கூடிய HK Patil என்று சொல்லக்கூடிய அவர் மாநில தேர்தல் ஆணையத்திற்கு ஒரு பரிந்துரையை அனுப்பியிருக்கிறார். அதில் அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, உள்ளாட்சி தேர்தல்களில் மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்களுக்கு பதிலாக வாக்குச்சீட்டுக்களை பயன்படுத்த கர்நாடக அமைச்சரவை பரிந்துரைத்துள்ளது. மாநில தேர்தல் ஆணையம் வாக்காளர் பட்டியலை தயாரிக்கவும் தேவைப்பட்டால் திருத்தவும் அங்கீகாரம் அளித்துள்ளோம். ஏனெனில் மக்களின் நம்பகத்தன்மையை மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் அழித்துவிட்டது. தேர்தல்களில் பொதுமக்களின் நம்பிக்கையை மீட்டெடுக்கும் வகையில் வாக்குச்சீட்டுகளை மீண்டும் கொண்டு வர பரிந்துரைத்திருக்கிறோம் என்று அவர் சொல்லியிருக்கிறார். இப்போ நான் கேட்கிறேன், சில முக்கியமான விஷயங்களை மட்டும் சொல்றேன். இன்றைக்கு தேர்தல் ஆணையமும் பாஜகவும் குற்றவாளி கூண்டில் இருக்கிறார்கள் இல்லையா? ஏன்னா ராகுல் காந்தி முன்னெடுத்த ஓட்சோரி என்று சொல்லக்கூடிய மிக முக்கியமான விஷயம் இந்தியா முழுவதும் மிகப்பெரிய அதிர்வலைகளை எழுப்பியிருக்கிறது இல்லையா? வாக்குகளை திருடி இருக்கிறார்கள். இந்திய மக்களுடைய வாக்குகளை தொடர்ந்து திருடிதான் பாஜக வெற்றி பெற்றுக் கொண்டிருக்கிறது. திருடுவதற்கு தேர்தல் ஆணையம் ஒத்தாசை செய்து கொண்டிருக்கிறது. அதற்கான ஆதாரங்கள் எங்களிடம் இருக்கிறது. அடுத்ததாக நான் ஒரு ஹைட்ரஜன் குண்டை ஒன்று போட போறேன் இப்படி சொல்லி தொடர்ந்து அவர் பல்வேறு விஷயங்களை செஞ்சுட்டு இருக்காரு. ஒரு மிகப்பெரிய பயணத்தை முன்னெடுத்திருக்கிறார். அதன் பிறகு ராகுல் காந்தியினுடைய இமேஜ் இந்திய அளவில் எப்படி உயர்ந்திருக்கிறத போல நம்ம பல பதிவுகளில் பார்த்துட்டோம்.
இப்போ EVM மீதான மிகப்பெரிய சந்தேகம் நல்லா கேட்டுங்க. மகாராஷ்டிராவில் ஒரு குறிப்பிட்ட கிராமத்தில் அங்கே இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மக்களும் தேர்தல் முடிவுக்கு பிறகு வந்து பெரிய போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். என்ன சொன்னாங்க அப்படின்னா, எங்கள் கிராமத்தில் நாங்கள் பாஜகவிற்கு யாருமே வாக்களிக்கலை, ஆனால் எங்கள் கிராமத்தில் கிராமம் தொடர்பான வாக்கு எண்ணிக்கையின் போது அனைத்து வாக்குகளும் பாஜகவிற்கு கிடைத்திருக்கிறது. எங்கள் கிராமத்தில் மட்டுமாவது நீங்கள் திரும்ப தேர்தல் நடத்தணும் அப்படின்னு தேர்தல் ஆணையத்திற்கு எதிராக மக்கள் போராட்டத்தில் இறங்கினாங்க. அது மட்டுமல்ல, நீங்கள் வர முடியாது அப்படின்னா நாங்களே இந்த தேர்தலை நடத்துவோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் கடைசியில் மகாராஷ்டிராவில் யார் ஆட்சி பொறுப்பில் இருக்கிறார்கள் அந்த மக்கள் மிகப்பெரிய அளவில் வந்து அவங்க வந்து மிரட்டப்பட்டார்கள். அது அப்படியே போச்சு. ஆனால் அந்த செய்திகள் எல்லாம் வெளியே வந்தது. இது ஒன்று. ரெண்டாவது விஷயம் உங்களுக்கு தெரியும், சுப்ரீம் கோர்ட்டுக்கு முன்னாடி EVM machine எண்ணப்படுது, தோற்றவர் வெற்றி பெறுகிறார். அதே வாக்கு எந்திரம் தான் முன்னாடி எண்ணும்போது இன்னொரு கட்சிக்காரன் வெற்றி பெறுகிறான். ஆனால் தலைமை தேர்தல் நீதிபதியின் முன்னால் வாக்கு எந்திரம் எண்ணப்படும் போது தோற்றவர் வெற்றி பெறக்கூடிய காட்சியை நம்ம பார்க்குறோம். இதெல்லாம் நமக்கு நல்லா தெரியும். கூடுதலாக ஒரு செய்தியை சொல்கிறேன் நான். இப்போ நீங்கள் மிக முக்கியமான குற்றச்சாட்டு, ராகுலுடைய குற்றச்சாட்டு என்ன? மகாராஷ்டிரா சட்டமன்ற தேர்தல்களில் மாலை 5 மணிக்கு மேல் இல்லையா, திடீரென்று பல லட்சம் வாக்குகள் அதிகரித்திருக்கிறது. ஆனால் வாக்குச்சாவடிக்கு வந்து யாருமே வரல, வந்தது கொஞ்சம் பேர் வந்தான். ஆனால் பல லட்சம் வாக்குகள் எப்படி அதிகரித்தது? இங்கே தான் ராகுல் காந்தி EVM மிஷினை சந்தேகத்திற்குட்படுத்துகிறார். சரியா? அப்போ வாக்கு எந்திரங்களை ஒரு பக்கம், வாக்குகளை திருடுவது இன்னொரு பக்கம், இது ரெண்டையும் கூட்டாக சேர்த்து தான் இன்றைக்கு தேர்தல் ஆணையம் பாஜகவிற்காக வேலை செய்கிறதோ அப்படிங்கிற மிகப்பெரிய ஐயம் இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரும்பாலான மக்களுக்கு எழ துவங்கி இருக்கிறது. இது மட்டுமல்ல, 10 லட்சத்திற்கும் அதிகமான வாக்கு எந்திரங்களை காணோம். இந்த நொடி வரையிலும் தேர்தல் ஆணையம் அதற்கு பதில் சொல்லலை. 1 இல்ல 2 இல்ல, 10 லட்சத்திற்கும் அதிகமான வாக்கு எந்திரங்கள் எங்கே போச்சு, என்ன ஆச்சு தெரியல. உத்தரப்பிரதேசத்தில் ஒரு தேர்தலில் பயன்படுத்தப்பட்ட அதே வாக்கு எந்திரம் சில மாதங்களில் மத்திய பிரதேசத்திற்கு கொண்டு செல்லப்படுகிறது. அங்கே போய் ட்ரையல் பார்க்கும்போது உத்தரப்பிரதேச பாஜக வேட்பாளருடைய பெயரும் சின்னமும் தொடர்ந்து பொத்தானை அழுத்தும் போது வந்து கொண்டே இருக்கிறது. அதற்கு மட்டுமே வாக்குகள் விழுந்து கொண்டிருக்கிறது. இதை எல்லாத்தையும் நம்ம பார்த்துட்டோம். இன்னும் கூடுதலாக ஒரு செய்தியை சொல்கிறேன். வாக்கு எந்திரங்கள் தயாரிக்கக்கூடிய ஹைதராபாத்தை சார்ந்த நிறுவனத்தின் தலைமை பொறுப்புகளில் RSSஐ சார்ந்த நபர்கள் நியமிக்கப்படுகிறார்கள். சங்கபரிவார கும்பலை சார்ந்தவர்கள் நியமிக்கப்படுகிறார்கள். அவர்களது ஆதரவு பெற்றவர்கள் நியமிக்கப்படுகிறார்கள். இது ஒரு சந்தேகம். இது வந்து இதுக்கு பதில் இல்லை. அடுத்ததாக உத்தரப்பிரதேசத்தில் நடு இரவில் ட்ரக்குகளில் மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்கள் வந்து சேருது.
சமாஜ்வாடி கட்சியை சார்ந்த தொண்டர்கள் அதை பிடிக்கிறார்கள். கலெக்டர்கிட்ட போய் கேட்குறாங்க. கலெக்டர் திக்கு முக்காடி போகிறாரு, முழிக்கிறாரு. அவர் சொன்ன பதில் இன்று வரையிலும் திருப்திகரமாக இல்லை. அது வேற இடத்துக்கு கொண்டு போகிறது, மாற்றி எடுத்துகிட்டு வந்தாங்க அப்படின்னு. நடுரவில் 1 மணிக்கா யார்கிட்டப்பா இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு அந்த மக்கள் கொதித்து போன நிகழ்வை பார்த்தோம். ஆனால் அதெல்லாம் முறியடிக்கப்பட்டதால் தான் பாராளுமன்ற தேர்தலில் அயோத்தி தொகுதியில் கூட மோடி தோற்கடிக்கப்பட்டார், பாஜக தோற்கடிக்கப்பட்டது. யோகியினுடைய பாஜக கட்சி மண்ணை கவ்வியது உத்தரப்பிரதேசத்தில். ராகுல் காந்தி மாபெரும் வெற்றியை பதிவு செய்தார். இதெல்லாம் நமக்கு தெரியும். இன்னொரு செய்தியை சொல்லி நான் முடிச்சுக்கிறேன். ஸ்மிருதி இராணி என்று சொல்லக்கூடிய நபர், அவர் இந்த பாராளுமன்றத்திற்கு முந்தைய பாராளுமன்ற தேர்தலில் ராகுல் காந்தி எதிர்த்து வெற்றி பெறுகிறார். அந்த வெற்றி மிகப்பெரிய சந்தேகத்திற்குள்ளானது. என்ன காரணம்? ராகுல் காந்திக்கு, மன்னிக்கவும், ஸ்மிருதி இரானிக்கு உதவியாளராக இருந்த ஒரு நபர் இறந்து போகிறார். அந்த இறப்பிற்கான காரணம் இன்று வரைக்கும் எப்படின்னு தெரியல. நல்ல ஆரோக்கியமாக இருந்தவர் தான் திடுப்புன்னு இறந்து போறார். ஸ்மிருதி இராணி அவருடைய மரணத்திற்கு பிறகான இறுதிச் சடங்குல ஒரு செய்தியை சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இவருடைய மரணத்திற்கான காரணத்தை நான் கண்டுபிடிப்பேன் என்று சொல்கிறார். ஆனால் இன்று வரையிலும் அது என்ன நடந்தது, ஏது நடந்ததுன்னு தெரியல. அப்படி என்றால் அன்றைக்கு வந்திருந்த செய்தி என்பது, ஸ்மிருதி இராணி அந்த தொகுதியில் வெற்றி பெற்றதற்கு பின்னால் மிகப்பெரிய மோசடி ஒன்று நடந்திருக்கிறது. அந்த மோசடி இந்த ஸ்மிருதி இரானியினுடைய உதவியாளருக்கு தெரிந்திருக்கிறது. அவர் என்றைக்கானாலும் இதை ஒருவேளை சொல்லக்கூடும் அப்படிங்கிற பயம் சங்க பரிவாரங்களுக்கு இருந்திருக்கிறது போன்ற செய்திகள் பல வந்திருக்கின்றன. அப்போ ஒட்டுமொத்தமாக வாக்கு திருட்டு மட்டுமல்ல, கூடுதலாக வாக்கு எந்திரங்களின் மீதும் மிகப்பெரிய சந்தேகம் இருக்கிறது. அதனால தான் இன்றைக்கு கர்நாடகா ஒரு மிக முக்கியமான முடிவை எடுத்திருக்கிறார்கள். கர்நாடகாவில் நடக்கக்கூடிய உள்ளாட்சி தேர்தல்களில் அங்கு வாக்குச்சீட்டுகளை பயன்படுத்துவது என்று எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். வாக்குச்சீட்டுகளுடைய அடிப்படையில் கர்நாடகாவில் உள்ளாட்சி தேர்தல் நடத்தும் பட்சத்தில் congress தனித்து நின்றே பெரும்பாலான இடங்களில் வெற்றி பெறும் என்பதில் யாருக்கும் எந்த சந்தேகமும் வேண்டாம். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.